Now we are going inside this small road. இந்த சின்ன ரோட்ல இப்போ நம்ம போகிறோம் நம்ம நண்பர் வீட்டுக்கு. So we are going to his house now, and I will charge my power bank, my phone, camera, then have my lunch, little refresh, and then continue my ride to Tiruchirappalli. என்ன மக்களே, எப்படி இருக்கு இந்த ரோடு? அப்படியே பசுமையாக இருக்கு. Wow. My bike mudguard is broken, so it have a noise. நம்ம வாகனத்தில் மட்கார்டு லைட்டாக உடஞ்சி போச்சு, புதுசாக மாற்றணும். அதான் நாய்ஸ் ரொம்ப சவுண்டு நிறைய டொடொடன்னு இருக்குது பள்ளத்துலலாம் போகும்போது. பரவாயில்ல, ஆனால் வாகனம் நல்லா ஓடுது, மயில் வாகனம். So our bike name is Peacock. I hope everybody know about that Peacock. But the bike brand is Honda Passion Pro. வண்டியோட பேர் வந்து மயில் வாகனம், ஆனால் வந்து பேஷன் ப்ரோ நம்ம வாகனம் பேர். Nice Ganesha temple. விடுங்க.
Welcome Mister Peace Ravi. This is our sweet home.
மக்களே வந்துட்டோம். விஜேஷ் அவர்கள் அது இருக்கிறாரு. Hello,
வாங்க வாங்க, அன்புடன் உங்களை வரவேற்கிறோம்.
hi, see you again. Om Shanti.